இன்னைக்கு வரக்கூடிய திரையிசை காதல் பாடல்கள்லையும் கதாநாயகன் கதாநாயகினுடைய பெயரை பொதுவாவே பயன்படுத்த மாட்டாங்க.
அன்புள்ள சந்தியா.
அப்படி பயன்படுத்தியிருந்தாலும் விரல் விட்டு சொல்லிடலாம், இந்தந்த பாடல்கள்ல தான்ப்பா பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றது. இந்த மரபு நம்மளுடைய tholkappiyatத்துல இருந்தே பின்பற்றப்பட்டு வருது அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா?
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு எங்கள் தாத்தா சொன்னார், அதுலேருந்து நம்பிட்டேன்.
ஆமாங்க, அகத்திணை பாடல்களான காதல் பாடல்கள் எழுதும் பொழுது தலைவன் தலைவியினுடைய பெயரை குறிப்பிடவே கூடாது. அப்படி தெரியாம ஏதோ ஒரு இடத்துல குறிப்பா நீங்க குறிப்பிட்டிருந்தீங்கனாலும் அது புறத்திணை பாடலா மாறிடும் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. அந்த விதிதான் மக்கள் நுதலிய அகநைந்தினையும் சுட்டி ஒருவர் பெயர் கொல பெறார் அப்படின்றது. தொல்காப்பியர் சொல்லிட்டு போன இந்த மரபை சங்க இலக்கிய புலவர்கள் தொடங்கி இன்னைக்கு இருக்கக்கூடிய பாடலாசிரியர்கள் பலரும் பின்பற்றிட்டு வராங்க. உங்களுக்கு ரொம்ப பிடித்த காதல் பாடல் எது அப்படின்றத கருத்துரை பெட்டியில சொல்லிடுங்க.